பாண்டவர்களின் முன்னோர்களில் ஒருவன் யயாதி சக்கரவர்த்தி. தோல்வி என்பதையே அறியாத பராக்கிரமசாலி. எப்போதும் நியமம் காத்து பித்ருக்களையும் தேவர்களையும் மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்து வந்தான். பிரஜைகளுக்கெல்லாம் நன்மை செய்து மிக்க கீர்த்தி பெற்றான். தருமம் தவறாமல் இவ்விதமாக ராஜ்யத்தை பரிபாலித்து வந்த யயாதி தன் மனைவி தேவயானிக்கு செய்த தவறின் பயனாக மாமனார் சுக்கிராச்சாரியார் இட்ட சாபத்தினால் திடீரென்று மூப்பை அடைந்தான். ரூபத்தை அளிப்பதும் துன்பத்தை தருவதுமாகிய மூப்பை அடைந்தான் என்று பாரதம் பாடிய கவி. விருத்தாப்பியம் அடைந்த அனைவரும் அதிலுள்ள துக்கத்தை அறிவார்கள். அதிலும் நடு யௌவனத்தில் இருக்கும் ஒருவன் திடீரென்று மூப்பை அடைந்துவிட்டால் சொல்லவும் வேண்டுமா? இவ்வாறு இயற்கைக்கு மாறாக திடீரென்று கிழத்தனத்தை அடைந்த யயாதிக்கு ஐந்து அழகிய குமாரர்கள் இருந்தனர். அவர்கள் எல்லோரும் சத்திரிய கலைகளில் பயிற்சி பெற்ற நல்ல குணவான்கள். அவர்களை அழைத்து யயாதி, உங்கள் பாட்டனார் சுக்கிராச்சாரியார் இட்ட சாபத்தினால் இந்த மூப்பை நான் எதிர்பாராத வண்ணம் அடைந்து விட்டேன். புத்திரர்களே, இதுவரையில் நான் நியமங்களிலேயே என் காலமெல்லாம் கழித்து விட்டேன். நான் போகங்களை திருப்திப்பட அனுபவிக்கவில்லை. என் மூப்பை பெற்றுக்கொண்டு உங்களில் ஒருவன் தன் இளமை பருவத்தை எனக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு எவன் கிழத்தனமடைந்து என் சரீரத்தை எனக்காக ஒப்புக்கொள்கிறானோ அவன் என் ராஜ்யத்தை ஆளக்கடவன். அவனுடைய இளம் சரீரத்துடன் நான் காம சுகங்களை அடைய விரும்புகிறேன் என்றான். முதலில் மூத்த குமாரனை கேட்டான். அவன், மகாராஜாவே, உம்முடைய கிழத்தனத்தை நான் பெற்றுக்கொண்டேனேயானால் ராஜ்யாதிகாரத்தில் என்ன சுகம் காண்பேன்? பெண்களும் வேலைக்காரர்களும் என்னை பார்த்து சிரிப்பார்களே. என்னால் முடியாது. என்னை காட்டிலும் உமக்கு பிரியமான என் தம்பிகளை கேளும் என்றான். இரண்டாம் மகனை கேட்டதற்கு அவனும், தந்தையே, பலத்தையும் ரூபத்தையும் மட்டுமல்ல, அறிவையே அழிப்பதான மூப்பை பெற்றுக்கொள்ள சொல்கிறீர். இதற்கு இசைய எனக்கு போதிய தைரியம் இல்லை என்று மரியாதையாக மறுத்துவிட்டான். மூன்றாம் மகனும், கிழவனுக்கு யானை ஏற முடியாது, குதிரை ஓட்ட முடியாது, பேச்சும் தடுமாறும். இந்த நிலையில் நான் என்ன செய்ய முடியும்? அவ்வாறு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் உயிருடன் இருந்து என்ன பயன்? என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டான். இவ்வாறு மூவரும் மறுத்துவிடவே அரசனுக்கு கோபம் பொங்கிற்று. நான்காவது குமாரனை பார்த்து, நீ சில காலத்திற்கு என் மூப்பை பெற்றுக்கொள்ள கடவாய். சில காலத்திற்கு உன் இளமையை எனக்கு தந்தாயானால் பிறகு உனக்கு திருப்பி கொடுத்துவிட்டு என்னுடைய சாபமாக வந்த மூப்பை நானே எடுத்துக்கொண்டு விடுவேன் என்றான். இவ்வாறு பரிதவித்து கெஞ்சின அரசனை பார்த்து, அரசனே, மன்னிக்க வேண்டும். கிழவன் தட்டு தடுமாறி உடல் அசுத்தம் நீக்கிக் கொள்வதற்கு கூட பிறர் உதவியை நாட வேண்டியதாயிருக்கும். நீர் சொல்வதை ஒப்புக்கொண்டால் நான் எல்லா காரியங்களிலும் சுதந்திரத்தை இழந்து வாழ்க்கையில் துக்கத்துடன்